அஸ்ஸலாமு அலைக்கும் அன்புறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியாவில் இரண்டாவது நோன்பு நோன்பு திறக்க உட்காந்துருக்கோம். ஒரு பள்ளிவாசலில் நோன்பு திறக்க வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், மக்கள் எல்லாம் எப்படி உட்காந்துருக்காங்க. அது ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் வந்து உங்கள்கிட்ட சொல்லலாம்னு ஆசைப்பட்றேன். நான் எப்போவுமே சொல்கிறது தான். அதாவது இஸ்லாத்தை பொறுத்தளவு வந்து பார்த்திங்கன்னா ஏற்றத்தாழ்வு என்பது கிடையவே கிடையாது. இதில் வந்து உட்காந்துருக்காங்களே, இதில் எத்தனை நாட்டுக்காரவங்க இருக்காங்க, எத்தனை மாநிலத்தை சேர்ந்தவங்க இருக்காங்க, எத்தனை மொழி பேசுகிறவங்க இருக்காங்க, கருப்பு இனத்தை சேர்ந்தவங்க இருக்காங்க, வெள்ளை இனத்தை சேர்ந்தவங்க இருக்காங்க, பணக்காரன் இருக்கான், லட்சாதிபதி இருக்கான், கோடீஸ்வரன் கூட இருக்கான். ஆனால் இதில் ஏற்றத்தாழ்வு என்பதே கிடையாது. இஸ்லாம் அதுதான் சொல்லி கொடுத்தது. யார் வந்து பெரியவன், யார் வந்து சிறியவன், யார் தாழ்ந்தவன், யார் பணக்காரன், யார் ஏழை அப்படின்னு எதுவுமே கிடையாது. எல்லாருமே சமமாக உட்காந்துருப்பாங்க. சமமான முறையில் தான் பகிர்ந்து கொடுக்கப்படும். இதுதான் இன்றைய இஸ்லாமியர்களின் நிலையும் சரி, எப்பவும் சரி. எப்போவுமே வந்து ஏற்றத்தாழ்வுகளிலிருந்து மாறுபட்டது தான் இஸ்லாம். அதனால் வந்து இதை ஏன் நான் உங்களுக்கு சொல்ல வரேன்னா, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சவுதி அரேபியாவை பொறுத்தளவு பார்த்திங்கன்னா பசியோடு யாருமே வந்து இருக்க மாட்டாங்க, இருக்கவும் கூடாது. அதுதான் இஸ்லாம் சொல்லி கொடுத்தது. அது சவுதி அரேபியாவில் மட்டும் கிடையாது, உலக அளவில் வந்து இஸ்லாமியர்கள் வந்து பசியோடு இருக்கவே கூடாது. அந்த பசியை வந்து போக்குறதுக்காகத்தான் இந்த வந்து மக்களுக்கு வந்து எல்லாருமே பசியோட அருமை வந்து தெரியணும், அதுக்காக நோன்பு நோக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இது போன்ற எத்தனையோ விஷயங்கள் வந்து மக்கள்கிட்ட வந்து நம்ம எடுத்து சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து மக்களுக்கு புரியும். அதாவது ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லுவேன், இஸ்லாத்தில் வந்து வேற்றுமையே கிடையாது, அனைத்துமே ஒற்றுமை தான், ஒற்றுமை மட்டும்தான்.